இருட்டால சூழப்பட்ட ஒரு ஆழம். என்னடா இடம்னு சொல்லாம ஆழம்னு சொல்றேன்னு பாக்குறீங்களா? கடலோட ஒரு பகுதி பேரு மரியானா ட்ரென்ச்னு சொல்லப்படுற இடம் அதோட ஆழத்துக்காக பெயரிடப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னுக்கு சொன்ன வீடியோல ஆழ்கடல்ல இருக்கிற பயங்கரமான உயிரினங்களை பத்தி நம்ம பார்த்தோம். ஆனா இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது மரியானா ட்ரென்ச்ல நடக்கிற மர்மங்கள் தான். வாங்க வீடியோக்குள்ள போவோம். விண்வெளியில நம்ம எவ்வளையோ எக்ஸ்ப்ளோரேஷன் பண்ணி பல சாதனைகளை பண்ணியிருக்கோம். இந்த ஒரு முழு யூனிவர்ஸே எப்படி உருவாகுனுச்சுன்னு நம்ம ஒரு ப்ரிடிக்ட் கூட நம்ம பண்ணியிருக்கோம். ஆனா ஆழ்கடல் பத்தி நம்ம பண்ற ப்ரிடிக்ஷன் எல்லாமே ரொம்ப பயங்கரமாவே தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆழ்கடல் என்கிறது நம்மளா நினைக்கிற மாதிரி வெறும் இருட்டுக்கு சொந்தமானது இல்லை. இருட்டான ஒரு மாயாவி மாதிரி இருக்கிற ஒரு ஆழ்கடல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் குறிப்பா mariana trench பூமியோட ரொம்ப ஆழமான கடல் பகுதின்னு சொல்லுவாங்களாம். இது வரைக்கும் மனுஷனுங்க அங்க கால் வச்சதே இல்லைன்னு சொல்றாங்க. ஏன் நம்ம இதுக்கு முன்னுக்கு எத்தனையோ ஓஷன்ல இருக்கிற நிறைய மீன்களை பத்தி நம்ம பேசணும். அதுல சில உயிரினங்கள் மட்டும்தான் இதுக்குள்ள வசிக்க முடியுமா. இந்த Mariana Trench எந்த அளவுக்கு ஆழம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய எவரெஸ்ட் மலையை நீங்க கவுத்து போட்டு வச்சீங்கன்னா அது முழுசா வந்து அந்த எவரெஸ்ட் மலையை முழுங்கிருமா. எவரெஸ்ட் மலையோட ஹைட்டை விட எத்தனையோ மடங்கு ஹைட்டா இருக்குமா இதோட ஆழம். சீ லெவல்ல இருக்கிற ப்ரெஷரை விட ஒரு ஆயிரம் மடங்கு ப்ரெஷரா இருக்குமா. இதோட ப்ரெஷரை நம்ம எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னா, ஒரு ஜெட்டோட ஃபுல் வெயிட்டை உங்க மேல வச்சோம்னா எந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்குமோ அதே மாதிரி ஒரு ஐம்பது ஜெட்டை வச்சாதான் மரியானா ட்ரென்ச்சோட ப்ரெஷருக்கு ஈக்குவலா இருக்குமா. ரொம்ப குறைவான அளவு தான் ஆக்சிஜன் இருக்குமா இந்த ஒரு Mariana Trench பகுதியில. அதனாலதான் என்னமோ குறைவான மீன்கள் தான் இங்க உயிர் வாழ முடியும். இப்படி குறைவான மீன்கள் வாழ்றதுன்னு சொல்றதை விட இன்னும் மரியானா ட்ரென்ச்ல வாழுற உயிரினங்கள் என்ன என்னன்னு நமக்கு தெரியாம இருக்குதுன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா மனுஷனுங்க கால் தான் அங்க படவே இல்லையே, அப்ப எப்படி இதெல்லாம் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கும்? பல வருஷத்துக்கு முன்னுக்கு நேஷனல் ஓஷனிக் அண்ட் அட்மாஸ்பரிக் அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லப்படுற ஒரு குழு அமைப்பும், இவங்களை வந்து ரொம்ப ஷார்ட்டா வந்து என்ஓஏஏன்னு சொல்லுவாங்க. இவங்களும் அப்புறம் இன்னும் நிறைய ஓஷன் பத்தி ரிசர்ச் பண்றவங்களா இந்த Mariana Trench ஆழத்துல வித்தியாசமான சவுண்ட்லாம் கேட்டிருக்காங்களாம். இவங்க கேட்ட இந்த ஒரு சவுண்டு லோ ஃப்ரீக்குவென்சில தான் இருந்திருக்காம். அதாவது மனுஷனுங்களோட வெறும் காதை கொண்டு இதை கேட்க முடியாது. ஆடியோ மேனிப்புலேஷன் மூலியமா இந்த ஒரு சவுண்டை இவங்க எல்லாருமே வந்து டிடெக்ட் பண்ணியிருக்காங்க. எத்தனையோ ஆயிரம் கிலோமீட்டர் அடியில தான் இந்த ஒரு சவுண்ட் வந்திருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இது என்ன கிரீச்சர்னு யாருக்கும் தெரியல. இந்த மாதிரியான சவுண்டுலாம் சும்மா ஒரு வாட்டி வந்தது இல்லை.
நிறைய வாட்டி கடல் ஆழத்துல இது எல்லாமே கண்டறியப்பட்டிருக்கு. இந்த மாதிரி எல்லா சவுண்டுக்கும் இவங்க பெயரும் வச்சாங்க. அதுல சிலது உங்களுக்கு நான் சொல்றேனே. இப்ப நைன்டீன் நைன்டி செவன்ல ப்ளூப்னு சொல்லப்படுற ஒரு சவுண்டு. இது மற்ற கடல் உயிரினங்களோட சவுண்டை தாண்டி ரொம்ப வித்தியாசமாகவே இருந்துச்சு. சுமாரா ஒரு நிமிஷத்துக்கு இந்த ஒரு சவுண்டு டிடெக்ட் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. இந்த ஒரு சவுண்டு ஏன் டிஃப்ரெண்டாக இருக்குதுன்னு சொல்கிறாங்கன்னா, இப்போ வச்சுக்கோங்களேன், வேல்ஸோட சவுண்ட் நம்மளுக்கு கேட்குதுன்னு, அதோட சவுண்டுலாம் ஒரு மாதிரி கண்டினியூஸான பேட்டர்னோட தான் இருக்கும். ஆனால் இந்த ஒரு ப்ளூப் சவுண்டு ஸ்டார்டிங்கில் ஒரு பெருசான வேஃபோட வந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக அதோட சவுண்டு குறைஞ்சி கடைசியில் ஃபேட் ஆயிருக்கு. இந்த சவுண்டு ஏதோ கடல் அடியில் இருக்கிற உயிரினம் அநேகமாக பெருசாக சவுண்டு எழுப்பியிருக்கோம்னு சொல்கிறாங்க. இதோட சவுண்டு ஆயிரம் கிலோமீட்டர் வைட் ரேஞ்ச் ஃபுல்லாகவே கேட்டிருக்கான். அப்படின்னா கீழே இருக்கிற இந்த கிரீச்சர் மற்ற கிரீச்சரை தாண்டி பெருசாக இருக்கும்னு சொல்கிறாங்க. சயின்டிஸ்ட் எக்ஸ்பிளனேஷனில் இந்த சவுண்டை ஒரு ஐஸ்பர்க் கிராக் பண்ணுற சவுண்டாக சொல்கிறாங்க. ஆனால் நிறைய ரிசர்ச்சர்ஸ் இல்லை, இது ஐஸ்பர்கோட சவுண்டு இல்லை, இதோட பேட்டர்ன்லாம் பார்க்குறப்போ கிராக் பண்ணுற சவுண்டோட ஒத்து போகவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியே ஒரு சவுண்டு இதுக்கு முன்னுக்கு நைன்டீன் நைன்டீன் ஒனில் கேட்டிருக்கு. இதோட பேர் தான் அப்ஸ்வீப். எத்தனையோ செகண்ட்க்கு இதோட சவுண்டு ரொம்ப பயங்கரமான பேட்டர்னில் ஷோ அப் பண்ணியிருக்கு. இன்னும் வரைக்கும் இந்த சவுண்ட் டிடெக்ட் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் வீக்காக தான் இருக்கிறதா சொல்கிறாங்க. சயின்டிஸ்ட் இதை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, Mariana Trench இருக்கிறதோ எரிமலை வெடிப்பு இடத்துல பக்கமாக தான் இருக்குது. ஒருவேளை இந்த எரிமலை வெடிப்பு தான் இப்படிப்பட்ட சவுண்ட் வர்றதுக்கான காரணமாக இருக்கும்னு ஒரு யூகமாக சொல்லியிருக்காங்க. ஆனால் உண்மையாலுமே அது என்னன்னு யாருக்குமே தெரியாது. இந்த ரெண்டு இன்சிடென்ட்க்கு அப்புறம் மார்ச் ஒன் நைன்டீன் நைன்டி நைனில் பதினஞ்சு செகண்ட்க்கு இதே மாதிரி வினோதமான சவுண்டு கேட்டிருக்கு Mariana Trench அடியில். இந்த சவுண்டை சயின்டிஸ்ட் டீகோட் பண்ணி பார்க்குறப்போ ஏதோ ஒரு கிரீச்சர் கீழே அழுதுகிட்டு இருக்கிற மாதிரியான சவுண்டு கேட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. நாசாவும் ஓஷனிக் ரிசர்ச்சர்ஸும் இந்த சவுண்டு கேட்குறப்போ சேட்டலைட்டில் ஏதோ ஒரு பெரிய ஷேடோ போனதாக சொல்கிறாங்க. ஆனால் இவங்க இதை என்ன கிரீச்சர்னு இன்னும் கண்டுபிடிக்கல. சொல்ல மறந்துட்டு பார்த்தீங்களா, இந்த சவுண்டோட பேர் தான் ஜூலியா. ரிசர்ச்சர்ஸும் மனித இனமும் என்ன நம்புகிறாங்கன்னா, இப்போது அஞ்சு பர்சன்ட் ஓஷன் தான் நம்ம அலசி ஆராய்ஞ்சிருக்கோம். இது மேபி மிச்சம் இருக்கிற அந்த தொண்ணூத்தஞ்சு சதவீதத்தில் இருக்கிற ஒரு கிரீச்சராக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இதில் இன்னும் நிறைய கான்ஸ்பிரசி தியோரிஸ் வந்து பரப்பப்பட்டுக்கிட்டே தான் இருக்குது. அதில் ஒன்று, ஏலியன்ஸ்லாம் அதோட பேஸாக இந்த மரியானா ட்ரென்ச்சை யூஸ் பண்ணுறதாகவும், இன்னும் சில பேர் மெகாலடன், கிராக்கன் இல்லை லெவியத்தன் எல்லாமே இந்த கடல் அடியில் வாழ்ந்துக்கிட்டு வருதுன்னு இன்னும் பரப்பப்பட்டுக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் உண்மையாலுமே இது என்ன, இங்கே என்ன இருக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. நம்மளாம் இந்த மரியானா ட்ரென்ச்சில் பார்க்குற கிரீச்சர்ஸ்லாம் நினச்சி கூட பார்க்காத அளவுக்கு இருக்குமா? நம்மளா டைனோசர் காலத்தில் எத்தனையோ உயிரினங்கள் வாழ்ந்ததா இருக்குன்னு ஹிஸ்டரியில் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இப்படி டைனோசர் காலத்திலிருந்து இன்னும் வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற கிரீச்சர்ஸ்லாம் மரியானா ட்ரென்ச்சில் தான் பதுங்கிக்கிட்டு இருக்குதாம். உயிரினங்கள்னு சொன்னாலே ஆக்சிஜன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் எப்படி ஆக்சிஜனே இல்லாத ஆழ்கடலில் இந்த மாதிரியான உயிரினங்கள்லாம் வாழ்ந்துக்கிட்டு வருதுன்னு ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. இந்த மாதிரி க்ரீச்சர்ஸ்லாம் நான் இன்னொரு வீடியோவில் போட்டிருக்கேன், அதை பாருங்களேன். பார்க்குறப்போ நீங்களே யோசிப்பீங்க, எப்படி இப்படிப்பட்ட உயிரினங்கள்லாம் வந்து இந்த ஆழ்கடலை வாழுது. சரி சரி இது இப்போ இதெல்லாமே விடுங்களேன். ஒருவேளை நம்ம இந்த மரியானா ட்ரென்ச்சோட ஆழத்துக்கு போனால் என்ன நடக்கும்? இதுக்கு முன்னுக்கு அந்த மாதிரி யாராவது போயிருக்காங்களா? இந்த மாதிரி கேள்விலாம் நம்மளுக்கு தோணும். ஆனால் உண்மையாலுமே போயிருக்காங்க. ஆனால் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண விஷயம்லாம் வந்து நம்ம நினச்சி கூட பார்க்காத ஒரு மிஸ்திரியாக தான் இன்னும் வரைக்கும் இருக்குது. இன்டர்நேஷ்னல் சயின்டிஸ்டும் அப்புறம் மிலிட்ரி ஆளுங்களும் ஒரு மிஷனை வந்து லான்ச் பண்ணாங்க. அதுவும் ரொம்ப சீக்ரெட்டான மிஷன்னு சொல்கிறாங்க. இந்த மிஷனோட பேர் கூட top secret deep sea mission அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி என்ன இந்த மிஷனோட எய்ம்னா, மரியானா ட்ரென்ச்சோட ஆழத்துக்கு போகிறது தான். இந்த மிஷனுக்கு ஒரு கோட்பாடு கூட வச்சுருந்தாங்க. The lowest point on earth, challenges deep in the heart of the Mariana Trench. எதனால் இந்த மிஷனை டாப் சீக்ரெட்டாக செஞ்சாங்கன்னா, இதை ஒரு ஃபார்பிடன் மிஷன்னு சொல்கிறாங்க. ஏன் இதை ஃபார்பிடன் மிஷன் சொல்கிறாங்கன்னா, சயின்டிஸ்ட்டை வந்து இதை ரொம்ப ரிஸ்ட்ரிக்ட் பண்ண பண்ணியிருக்காங்களாம். அது எதனாலனா, பல்லாயிரம் மீட்டர் ஆழத்தில் இருக்கிற இந்த மரியானா ட்ரென்ச்சோட ப்ரெஷர் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். இது வரைக்கும், ஏன் இதுக்கப்புறம் கூட எந்த ஒரு மனுஷனுங்களும் காலை வைக்காத ஒரு இடம்னா அது Mariana Trench தான். ஏன் இப்போ நம்ம டெக்னாலஜி எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது வச்சு கூட மரியானா ட்ரென்ச்சோட ஆழத்துக்கு ரீச் பண்ண முடியல. நிலாவில் கூட இப்போ கால் வச்ச ஆளுங்களோட எண்ணிக்கை அதிகமாக ஆயிடுச்சு. மாஸ்க்கு போகிற டெக்னாலஜி கூட வந்துருச்சு. ஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோரேஷன் கூட அட்வான்ஸ் ஆயிடுச்சு. ஆனால் மரியானா ட்ரென்ச்சோட ஆழத்தில் கால் வச்ச மனுஷங்களோட எண்ணிக்கையே கையிலே கணக்கிடலாம். அவ்வளோ குறைவான ஆளுங்க தான் Mariana Trench ஆழத்துக்கு போயிருக்காங்க. இந்த மிஷன் வந்து ஒரு வகையில் இந்த சயின்டிஸ்ட்கெல்லாம் வந்து சவாலாக தான் இருந்துச்சு. அப்படி என்ன தான் இந்த ப்ளூப் சவுண்டு, என்ன இருக்குது? இப்படி இவங்க ட்ரை பண்ண மிஷனில் நிறைய கூஸ்பம்பான நிகழ்வுலாம் நடந்திருக்கு. நகரம் மாதிரி இருந்துச்சா ஆழ்கடல், ஏலியன் மாதிரியான கிரிச்சஸு, தண்ணியோட ஒரு மாதிரி க்ளோ பண்ணுற மூக்கஸ்லாம் பரவி இருந்துச்சாம். இதெல்லாம் தாண்டி இந்த மிஷனுக்கு போக யூஸ் பண்ண அந்த சப்மரீன் ஆழத்துக்கு போகிறப்போ மூணு நிமிஷத்துக்கு கம்யூனிகேஷன் அப்படி நின்றுச்சான். எல்லாரும் மிஷன் ஃபெயில் ஆச்சுன்னு நினைக்கிற அப்போ தான் கடவுள் புண்ணியத்தில் மறுபடியும் கனெக்ட் ஆணுச்சு. அந்த லாஸ் கம்யூனிகேஷனுக்கு அப்புறம் இந்த பைலட்ஸோட வாய்ஸ் எல்லாமே வேற மாதிரி இருந்துச்சாம். இந்த மிஷனுக்கு போகிற பைலட்டில் ஒருத்தருக்கு இந்த மிஷனுக்கு அப்புறம் காணாமல் போயிட்டாராம். இன்னொருத்தர் எத்தனையோ மாதத்துக்கு பேசாமல் ட்ராமடைஸாகவே தான் இருந்தாராம். இவங்க அங்கே கீழே போன ஃபூட்டேஜும் ஒரு பிளாக் பாக்ஸில் வச்சு சீல் பண்ணி பெர்மனண்டாக கவர்மெண்ட் கையில் ஒப்படைச்சிட்டாங்க. உண்மையாலுமே அங்கே நடந்தது என்னன்னு யாருக்குமே தெரியாது. மேபி அந்த பிளாக் பாக்ஸோட ஃபூட்டேஜை எக்ஸ்போஸ் பண்ணால் என்ன நடந்துச்சுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரிய வரும். உண்மையாலுமே இந்த மிஷன் நடந்துச்சுன்னு எந்த ஒரு எவிடன்ஸும் கூட இல்லை.
இந்த மிஷனோட மொத்த டேட்டாவும் ஸ்டாப் பண்ணி இன்னும் வரைக்கும் மிலிட்டரி சூப்பர்விஷனோட வச்சிருக்காங்களாம். கவர்மெண்ட்டும் இந்த மிஷன் வந்து நடந்துச்சுன்னு எந்த ஒரு லீக்கோ எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் சொல்லாம ஏதோ ஒரு லேபிளை சொல்லி மக்களை நம்ப வச்சாங்க. ஒருவேளை எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லாததால தான் இந்த ஒரு மிஷன் நடந்ததா சொல்றதை வந்து நம்ம ஒரு பெரிய கேள்விக்குறியா வச்சிருக்கோம். ஆனா பல வருஷம் கழிச்சு ஆழ்கடலுக்கு போன இந்த ஒரு சப்மரீனோட பிக்சர்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு கிடைச்சிச்சு. அதுல இந்த ஒரு சப்மரீன் வந்து வெளியே உள்ள அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர்னால உள்ள நிறைய பார்ட்ஸ் வந்து டேமேஜ் ஆனதா சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் எந்த ஆழ்கடல் யோசிக்கிற அப்போ தான் இந்த மிஷன் பத்தின வதந்தி வந்துச்சு. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்குறப்போ நிறைய தியோரிஸோடையும் கான்ஸ்பிரசி தியோரிஸோடையும் இந்த ஒரு மரியானா ட்ரென்ச்சை வச்சு பல கன்க்ளூஷன் கொடுத்துருக்காங்க. மேபி இந்த Mariana Trench வந்து ஒரு ஏலியன் ஸ்பேஸாக வந்து இருந்திருக்கலாம். அதுவும் மில்லியன் வருஷத்துலேருந்து இந்த ஏலியன்ஸ்லாம் வந்து அங்கே வாழ்ந்துக்கிட்டு வரதாகவும் இருக்கலாம். இன்னும் சில பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மரியானா ட்ரென்ச்சை வந்து ஒரு போர்ட்டல்னு சொல்கிறாங்க. அதுவும் மல்டிவர்ஸ் போகிறதுக்கான ஒரு போர்ட்டலாக இருக்கும். இன்னும் சில பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உலகத்துக்கு உயிர் இருக்கிறதாகவும் அது மூச்சு விடுற குழாய் தான் மரியானா ட்ரென்ச்னு சொல்கிறாங்க. எனக்கு இதில் வந்து லைட்டாக சந்தேகம் வந்துச்சு. நம்ம உடம்புலையும் எசோஃபகஸ்னு சொல்கிற ஒரு குழாய் இருக்கும். அது மூலியமாக தான் நம்ம மூச்சு விடுறதும் சாப்பிட்றதும்லாம் இருக்கும். அந்த மாதிரி மேபி மரியானா ட்ரென்ச்சாக இருக்கும்னு எனக்கு ஒரு லைட்டாக சந்தேகம் வந்துச்சு. இதெல்லாம் வந்து ஒரு கான்ஸ்பிரசி தியோரி தான், பட் அது வந்து லைட்டாக சந்தேகம் எழுப்புனுச்சுலா. இது எல்லாமே கான்ஸ்பிரசி தியோரி தான். ஆனால் ஒரு விஷயம் உண்மை, மரியானா ட்ரென்ச்சோட ஆழம் ஏதோ ஒன்று மறைக்கப்பட்டிருக்கு. யாராலையும் நெருங்கவும் முடியாத இந்த ஒரு மரியானா ட்ரென்ச்சோட ஆழம் ஒரு நாள் நமக்கெல்லாம் தெரிய வரும், அங்கே என்ன இருக்குன்னு. அப்போ எது உண்மைன்னு நமக்கு எல்லாமே தெரியும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். உங்களுக்கு ஏதாவது Mariana Trench பற்றி சொல்கிறதா இருந்தாலும் காமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இன்னும் இந்த மாதிரி மிஸ்திரிஸான டாபிக் வேணுமா, இல்லை க்ரீப்பியான டாபிக் பற்றி பேசணுமா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் tata bye bye from Decade Vision.